அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பாசம் பலவிதம். இதில் பார்த்திங்கன்னா அப்பா மகள் பாசம் சூப்பர். ரொம்ப காலமாகவே இது பாரம்பரியமாகவே பசங்களுக்கு பாசம் காட்டுறாங்களோ இல்லையோ, மகளுக்கு தன்னைத்தானாக தனியான பாசம் உண்டு. என்ன இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி, பசங்களுக்கு அதிகமாக பாசம் காட்ட மகள் பாசம் தான் பயங்கரம். அப்புறம் அம்மா மகன் பாசம் அதுவும் பயங்கரம். குடும்பத்தில் கஷ்டம், ரொம்ப சிரமமான ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு தகுந்த சப்போர்ட்டு கண்டிப்பாக மகன்களுக்கு அம்மாக்கள் செய்வாங்க. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நான் இருக்கிறேன் கவலைப்படாதேன்னு சொல்லி தட்டி கொடுக்கும் அம்மாக்கள் மகனுக்கு ரொம்ப சப்போர்ட்டு. அப்புறம் அக்கா தம்பி இவர்கள் பாசமும் சூப்பர். ஒரு நெகிழ்ச்சியையும் கூட உருவாக்கும், அவ்வளோ பாசம். அப்புறம் பார்த்திங்கன்னா அண்ணன் தங்கச்சி இவங்க பாசம் பயங்கரமாக இருக்குது. இவங்க பாசம் எப்போ வருது முடிவடைகிறது அப்படின்னா, அண்ணனோட பொருளாதாரம் மற்றும் கல்யாணம் முடிச்சாங்கன்னா அந்த பாசம் பிரிஞ்சு போயிடும். 100% பாசம் இருக்கும்போது 100% பாசம் இருக்கும். அம்மா கிட்ட அவ்வளோ பாசம் இல்லையா மகளுக்குன்னா, அண்ணனுக்கு அடுத்தது அம்மா. அம்மாவோட பாசம் வந்துட்டு மகளுக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சு சீர் நிறைய செய்யும் பொழுது அந்த பாசம் பிரிவடையும். கிட்டத்தட்ட 100% அண்ணன் தங்கச்சி பாசம்னா கல்யாணம் முடிஞ்ச கடைசியில் அம்மாவுக்கு 33%, அண்ணனுக்கு 33%, ஹஸ்பண்டுக்கு 33% பிரிஞ்சிடும். குழந்தை பிறக்கும்போது 25-25% பிரிஞ்சிடும். இதுதான் சிஸ்டமேட்டிக். இந்த சிஸ்டமான பாசம் அப்படி. இது குழந்தைகளை எப்படி பிரிஞ்சிரு. அதை வந்து அண்ணன் மேரேஜ் பண்ணிடு. அப்படி மேரேஜ் பண்ண 25%லேருந்து 17% குறைச்சிரும். அவரோட பொருளாதாரம், அவங்க குழந்தைய பார்க்குற தருணம், இன்னும் நிறையா கமிட்மெண்ட்டு உள்ளே போயிட்டு இருக்கும்போது அப்புறம் பார்த்திங்கன்னா அதனோட பிரிதல் பாசம். ஃபோன் எப்பயுமே ரொம்ப பாசம் காட்டிகிட்டு இருக்கிற அண்ணன் கல்யாணத்துக்கு அப்புறம் பேசவே முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலையில் ஆயிடுறாரு. ஏன் அப்படின்னா அமையக்கூடிய வாழ்க்கை பாசமாக இருக்கிறதாங்கிறத விட ரொம்ப பாசமாக வேஷமாக இருந்தாங்களானே தெரியாது. கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா பேசுவாங்க. கல்யாணம் முடிஞ்ச கடைசியில் மனைவி வந்த உடனே பேசுறது இல்லையா அப்படின்னா ஒவ்வொருத்தையும் எதிர்த்து பேசுவாங்க. அவங்களோட வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் போயிடுது. அப்படியே அவங்க பாட்டுக்கு இருக்கணும். அவ்வளோதான். கூட பிறந்த தங்கச்சி நம்மளுக்கு இல்லாமல் போகாது, பாசம் இல்லாமல் போகாது. அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பாசமும் நம்மளுக்கு எப்பயுமே இருக்குது அப்படிங்கிற கண்டென்ட்டில் ரொம்ப இது வேறுபாடு இல்லாமல் தங்கச்சியும் சொல்லிடு, அண்ணா உன்னோட லைஃப் பாரு, நம்ம பாசம் அண்ணன் தங்கச்சி பாசம் இருந்துகிட்டே இருக்குது, அதனால் வாழ்க்கை பாரு, பார்த்துக்கலாம் அப்படின்றது அப்படியே கொஞ்சம் குறைஞ்சு அப்புறம் விசேஷங்களும் போது அந்த பாசம் பற்றி கொள்ளும். இது ஒரு சிஸ்டமாக இது என்ன அப்படின்னா இல்லை, இதெல்லாம் பெரிய ஒரு இஷ்யூவாகவும் இல்லை. கரெக்டுங்களா? பாசம் எங்கிருந்தாலும் இருக்கும். எல்லா பாசமும் ஒரே பாசம்தான். அண்ணன் தங்கச்சி பாசம், அப்பா மகள் பாசம், அம்மா மகன் பாசம், அக்கா தம்பி பாசம்.